ஐயா பழனிசாமி பள்ளிக்கூட பயலுக லீவுக்கு பாட்டி வீட்டுக்கு போற மாதிரி ஜாலியா கிளம்பிட்டாப்புல. தமிழ்நாட்டை சுத்தி பார்க்க போறே, தன்மான டைனோசர் தான் வாரே அப்படின்ட்டு உண்மையில ரொம்ப ஜாலியா கிளம்பிட்டாருன்னு வைங்கள. சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருக்காரப்பா. ஆனா ஐயா கிளம்புறப்பைய சாமி புயல் வேகத்துல போயிட்டு இருக்க, போற இடமெல்லாம் போர்க்களமா இருக்கும், தயவு செய்து குறுக்கால எந்த கிறுக்கு பயலையும் அனுப்பி விட்டு ரணகளமா மாத்திராதீங்க அப்படின்ற ஒரு நினப்போட தான், ஒரு பயத்தோட தான் ஐயா கிளம்புறார். ஐயா இங்கிருந்து கிளம்புறப்ப சுற்றுப்பயணத்துக்கு போறப்ப எடப்பாடி பழனிசாமியா தான் போறாரு. ஆனா முடிச்சுட்டு ஒருவேளை வர்றப்ப எடப்பாடி பழனிசாமியா வராரா இல்ல ஏர்வாடி பழனிசாமியா வராரான்ட்டு ஐயா முடிச்சுட்டு வரும்போதுதான் தெரியும். ஏன்னா நமக்கெல்லாம் தான் அது வந்து சுற்றுப்பயணம். ஆனா ஐயாவை பொறுத்த வரைக்கும் அது ஐயாவுக்கு தலையெல்லாம் சுத்தும் பயணம். போகும்போதுதான் தெரியும். ஆரம்பிக்கும் போதே நினைச்சிட்டாரு, விட்டா கிறுக்கன் ஆக்கிடுவாங்க போலயே, இன்னும் வெளியிலேயே கிளம்பலையே அப்படின்ற ரேஞ்சில தான் ஐயாவோட சுற்றுப்பயணம் இப்போதைக்கு ஆரம்பிச்சிருக்கு. அதுலயும் இன்னொரு முக்கியமான இன்னொரு விஷயம், ஐயாவோட இந்த சுற்றுப்பயணம் ஐயாவுக்கு ஆறுதல் பரிசு ஏதாச்சும் தருமா, இல்ல தேத்த முடியாத அளவுக்கு ஆறாத பரிசு ஏதாச்சும் பரிசா தருமா பாத்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார். கூத்தடிக்கும். எல்லா கட்சியும் பிரசவத்துக்கு தயாரா இருக்கு, தேர்தல் பிரசவத்துக்கு. அந்த பிரசவத்துல முதல்ல அதுக்கான வேலையை பார்க்கிறது ஐயா edappadi palanisamy. எப்படியாச்சும் இந்த பிரசவத்தை சுகப்பிரசவமாக்கணும் அதிமுகவுக்கு அப்படின்னு சொல்லி ஐயா மும்புறமா மொத ஆளா போய் நிக்கிறாப்புல. ஃபர்ஸ்ட் அவர் தான். அட்லீஸ்ட் இதுலயாவது நம்ம ஃபர்ஸ்ட் வருவோம் அப்படின்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல. இன்னைக்கு 7ஆம் தேதி ஐயா அவரோட பிரச்சாரத்தை கொங்கு பகுதியிலேருந்து மேட்டுப்பாளையத்திலேருந்து ஆரம்பிச்சிருக்காருன்னு வைங்களேன். சுற்றுப்பயணம் போறதெல்லாம் சரிதான், அதெல்லாம் எந்த தப்பும் கிடையாது. ஆனா அதுக்கு என்ன ஒரு பேர் வச்சிருக்காங்க, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னா நியாயமா நீங்க அதுக்கு எப்படி டைட்டில் வச்சிருக்கணும்? மானத்தை காப்போம் அதிமுக கட்சியை பாஜக இருந்து மீட்போம். இல்ல சார், அதுதானே பொருத்தமாக இருக்கும். இப்ப இது பலமான கூட்டணி அப்படின்னு வந்து பயங்கரமா அதிமுக பாஜகவை பத்தி ஐயா பெருமையா பேசுறாரு. உள்ளுக்குள்ள வேற யாரும் அதை பத்தி வாயே திறக்கிறது. ஐயா பேசுறாருல, அது பலமான கூட்டணியா பலவீனமான கூட்டணியான்றது அப்புறம். அது பலவந்தமான கூட்டணி அப்படின்றது தான் உள்ளுக்குள்ள இருக்கிறவங்க புலம்பிக்கிட்டு இருக்குது. ஒன்றும் இல்லை, ஐயா இந்த பிரச்சாரத்துக்கு முன்னாடி போறாரா, அதுக்கு எல்லாத்துக்கும் அழைப்பு விடுத்தார், வாங்க சேர்ந்து போவோம், தனியா போறதுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. ஆக்சுவலி அப்படித்தான் வாங்க சேர்ந்து போவோன்ட்டார். ஆனா இங்க அந்த பிரச்சாரத்துக்கு கடைசி வரைக்கும் அவர் தனியா தான் போகணும்னு வைங்கல. எப்பயுமே ஐயாவோட ராசி அப்படி. ஏன்னா ஐயாவுக்கு பக்கத்துல எவன் நின்னாலும் பிடிக்காது. கொஞ்ச நேரம் வச்சிருப்பாப்புல, அப்புறம் உதச்சி வெளில அமுச்சு விட்டுருவார், ஓடு அந்த பக்கம், என்னைய விட நீ தனியா ஸ்கோர் பண்றியா? ஏன்னா வெளியில எவன் மூஞ்சியும் தெரிஞ்சா ஐயாவுக்கு உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி ஆயிடணும் வைங்கள. அதனால ஐயாவோட ராசி அவங்க வரணும்னு நினைச்சிருந்தா கூட, அதாவது ஐயாவுக்கு சப்போர்ட் பண்ணி கூட்டணி கட்சிகள் வரணும். கூட்டணி கட்சிகள்னு எப்படி வரும்? யார் அந்த கட்சிகள்? முதல்ல அதுவே அந்த சிங்குலரா ப்ளூரலான்றது தெரியல நமக்கு. இப்ப தேமுதிக நான் ஜனவரி மாசம் தான் சொல்லுவேன்ட்டார். பாமகவில் அவங்களுக்குள்ளேயே சண்டை ஓடிட்டு இருக்கு. அதனால அவங்க இப்போதைக்கு இந்த பக்கம் வர்ற மாதிரி ஐடியால இல்லை. பேலன்ஸ் இருக்கிற ஒன்னே ஒண்ணு பாசக தான். ஆனா அவங்களும் வரணுன்ற அந்த ஒரு எண்ணத்துல இருந்தா கூட நம்ம அன்வர் ராஜான ஒரு அணுகுண்டை தூக்கி போட்டாப்புல ஒரே போடா. என்னன்ட்டு, இவங்கெல்லாம் தமிழ்நாட்டுல இருக்க முடியுமாப்பா? அவர் தாப்பா சொன்னது, அதிமுகவோட அமைப்பு செயலாளர். அவர் சொல்றாரு, பாசக எந்த காலத்திலையும் தமிழ்நாட்டுல நிக்கவே முடியாது, படுக்க போட்டு மிதிப்பாங்க. அதால வந்து இங்க அதான் எங்க கூட ஒட்டிக்கிட்டு ஒரு ஒட்டுண்ணி மாறி வேணா எங்க கூட இருக்கலாமே தவிர தனியா நட்டுக்கிட்டெல்லாம் அதாலெல்லாம் நிக்க முடியாது தமிழ்நாட்டுலன்ட்டு அவரு சொல்லியிருக்கு. இதுக்கப்புறம் எவனாச்சும் வருவா, வரணும்னு நினப்பா இருக்கிறவன் கூட வருவான். என்னடா வர வர எல்லாரும் நம்மள ரொம்ப கேவலமா பேசுறாங்க நினைப்பாங்களா? மாட்டாங்க. இது ஐயா சுற்றுப்பயணம் தனியா போறாரு, அதை பத்தியெல்லாம் எதுவும் இல்லை. சுற்றுப்பயணம் போறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு முதல்ல போகணும். அதாவது உங்களை நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு இல்லையா, இந்த வழக்கமா எல்லா அரசியல்வாதிகளும் சொல்றதுதான், இந்த 4 வருஷ இந்த மோசமான ஆட்சி, அதுக்கு வந்து இந்த 4 வருஷமே சாட்சி, இருக்கிற எல்லாமே கெட்டு போச்சு, ஒண்ணு கூட உருப்படியா இல்லை. ஆனா இந்த புள்ளி விவரத்தெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னு வைங்களேன், மற்ற எல்லா ஸ்டேட்டையும் விட தமிழ்நாடு எல்லாத்தையும் விட நல்லா ஒரு லீட்ல தான் போயிட்டு இருக்கு. எல்லா புள்ளி விவரம் நம்ம சொல்ல வேண்டாம், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து கொடுப்பாங்கல்ல புள்ளி விவரம், அதை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னாலே போதும், இவங்க என்னென்ன உருட்டுறாங்கன்ட்டு அவங்கள்ட்ட தெரிஞ்சு அந்த அது இருக்கிறத மறைக்க முடியாதுல்லப்பா, சொல்லித்தானே ஆகணும். இருக்கிற இந்த இந்த இதுல வந்து இந்த தடவை வந்து ஜிஎஸ்டி அதிகமாக கொடுத்துருக்காங்க, இருக்க அவங்கள்ட்ட இருந்து வர வேண்டிய எதுவுமே வந்து இங்க வரல. இருந்தாலும் இவங்க எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நியாயமா கொடுக்க வேண்டியதே கொடுக்க மாட்டேன்றாங்க. இண்டஸ்ட்ரியல் நிறைய வந்துகிட்டு இருக்கு. அந்த படிப்பு கல்வித்துறை, பள்ளி கல்வித்துறை அதெல்லாம் வந்து மற்ற மாநிலங்களை காட்டிலும் இது கொஞ்சம் மேலே வந்துகிட்டு இருக்கு கம்பேரிட்டிவ்லி. இதெல்லாம் வந்து அங்க இருக்கிறவங்க இன்னும். ஆனா ஐயா வந்து அவருக்கு அதெல்லாம் கிடையாது. நான் சொல்றது நீங்க கேளுங்க, அது எப்படி முன்னேறிச்சு நீங்க சொல்லலாம், அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது, நாங்க தான் சொல்லணும். நாசமா போச்சு. நாங்க இருந்தப்ப எல்லாமே வந்து மேல இருந்துச்சு. ஒவ்வொருத்தனும் வந்து என்ன பண்றது, காசை வச்சுக்கிட்டு சந்தோஷம் துக்கம்னா என்னன்னே தெரியாது தமிழ்நாட்டுல. நாங்க இருக்கிறப்ப எல்லாம் ஏதாச்சும் ஒரு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இல்ல சட்ட ஒழுங்கு சீர்கேடு, துப்பாக்கி சூடு ஏதாச்சும் நடந்துச்சா? அப்படியெல்லாம் நடந்த மாதிரி நீங்களா நினைச்சு அது உங்க மன பிராந்தி. ஐயா சொல்லுவார், இதைத்தான் சொல்ல போறார். இந்த விவசாயிகளை போய் பார்க்கறது, நெசவாளர்களை போய் பார்க்கறது. 4 வருஷமா ஐயா எங்க பார்த்துக்கிட்டு இருந்தா தெரியல, வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாப்புலன்னு நினைக்கிறேன். இல்ல இந்த ஒரு நாளுக்காக காத்துக்கிட்டு இருந்தாரான்னு தெரியல. ஸோ இதெல்லாம் நீங்க வந்து செய்ய வேண்டியதுதான், தப்பெல்லாம் எதுவும் கிடையாது. அதுக்கு முன்னாடி நம்ம பிரச்சனையை முதல்ல முடிக்கணுமா இல்லையா? ஒண்ணும் இல்லை, இன்னமும் நாம அதாவது வெளியில வேணா சொல்லுவாங்க அதிமுக பாஜகவுக்கு இடையில எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா உள்ளுக்குள்ள போய் பார்த்தோம்னா தான் தெரியும், சண்டை சாக்கடை மாதிரி நாறு. நான் சொல்ல சார், இப்ப ஐயா edappadi palanisamy ஐயா என்ன சொல்றாரு? நான் தான் முதல்வர் வேட்பாளர், நான் மட்டும்தான் முதல்வர் வேட்பாளர், அதே மாதிரி அதிமுக ஆட்சி தான் தமிழ்நாட்டில் அமையும். இதை எங்கேயாச்சும் ஒரு இடத்துலயாச்சும் உங்க ஓனர் ஒத்துக்கிறாரா? யாரு ஓனரா? ஏப்பா அவர் தான்ப்பா லீஸுக்கு எடுத்திருக்காப்புல. லீஸுக்கு எடுத்த இப்போதைக்கு கரண்ட் ஓனர் அவர் தான். இது ஐயா எடப்பாடியே சொல்லியிருக்காரு, அதையும் பின்னாடி சொல்றேன். எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இது வரைக்கும் ஐயா பழனிசாமி அடிச்சு பல தடவை சொல்லிட்டாப்புல, நான் தான் நான் தான் நான் தான், உனக்கு தெரியாதா? சந்திரமுகி ரேஞ்சுக்கு மாறிட்டாருன்னு வைங்கள, எனக்கா எனக்கா எனக்கான்ற மாதிரியே சொல்லிட்டாப்புல. ஐயா அமித்ஷா ரொம்ப கூலா, அவங்க கிடக்குறாங்க சார், நாங்க தானே வந்து அதை ரன் பண்றோம், நாங்க சொல்றோம் கூட்டணி ஆட்சி தான், ஆட்சியில பங்கு எடுப்போம், எங்களோட பங்கு அங்க ரன் பண்றப்போ இருக்கும், நாங்க இல்லாம அவங்க இல்ல, இருக்க முடியாது அப்படின்றதான் அமித்ஷா அடிக்கடி எல்லாத்தையும் அடிச்சு சொல்லியிருக்காங்க. இப்பயும் கூட முதலமைச்சர் வேட்பாளரா அதிமுகல இருந்து ஒருத்தர் வருவார். அமித்ஷா ஐயா சொன்னது, நான் சொல்லல. அதிமுகல இருந்து ஒருத்தர் வருவார். ஏன் இவர் அப்பயுமே ஏத்துக்கலப்பா அவங்க? இவர் தான் நான் தான் முதலமைச்சர் இவர் சொன்னாலும் அதிமுகல இருந்து யாரோ ஒருத்தர், அப்ப அவருக்கு பின்னாடி எவனோ ஒருத்தன் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கா. மேலேருந்து கை இந்த ஏதோ ஒரு படத்துல அப்படியே சைட்ல உட்காந்துட்டு பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் ஒளிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரியே அந்த பக்கம் பண்ணிட்டு இருக்கப்ப இந்த பக்கம் சைட்ல அது யாரா இருக்கலாம், வேலுமணியா இருக்கலாமா, இல்ல செங்கோட்டையன் அண்ணனா இருக்கலாமா? நான் சொல்லலப்பா, அவங்க சொல்றது. யாரு இதுல வந்து இருக்கலாம். ஆனா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் உங்களுடைய கற்பனை அப்படின்றாங்க. கேட்டோம்னா அதைத்தான் காரணம் சொல்லுவாங்க. இப்படிலாம் யாருங்க உங்களுக்கு சொன்னது? அவர் தாங்க சொல்றாரு. ஏன் முதல்வர் வேட்பாளர் இவரு தான், பழனிசாமி தான், அதிமுக தலைமையில தான் ஆட்சி அமைப்பாக. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வந்து அவங்க சொன்னாங்கன்னு சொல்லுங்க, அதை பத்தி பேசாம இருந்தது. ஆனா கடைசியில இப்ப ஐயா பழனிசாமி என்ன சொல்லிட்டாரு, அதிமுக அது அமித்ஷா சொல்லிட்டாருல, அவர் சொன்னதுக்கு அப்புறம் வேற என்ன மறு பேச்சு இருக்குது? அவரா யார பார்த்து உட்கார், யோ கட்சியா அவருதியா, நீ மாட்டுக்கு உட்கார்ந்து ஏதோ நான் தான், நான் பேருக்கு தான், ஆனா மற்றபடி பூராவுமே கண்ட்ரோல் எல்லாம் அங்கேதான் இருக்குது. அவர் சொல்லிட்டாரு. அவர் சொன்னதுக்கு அப்புறம் வேற யாரும் வாயை திறக்க கூடாது. பொதுச் செயலாளர் சொல்றாருப்பா. ஒரு காலத்துல இந்தியாவோட தலையெழுத்தையே நிர்மாணிக்கிற ஒரு இடத்துல இருந்த ஒரு கட்சி அம்மா ஜெயலலிதா அம்மா. அந்த அம்மா வந்து யாரை கை காட்டுறாங்களோ அவங்க பிரதமர். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருந்த ஒரு கட்சி. இன்னைக்கு அந்த கட்சியில யாரு முதல்வர் வேட்பாளரா, ஜெயிச்சதுக்கு அப்புறம் போறது வேற, வேட்பாளரா நீங்க இவரை முன்னாடி இப்ப நிப்பாட்டிட்டு பின்னாடி அதுக்கப்புறம் வந்து ஆளை மாத்திருந்தா கூட பரவாயில்ல, இப்போதைக்கு இவர் தாப்பா. ஆனா என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் உன்னைய நான் அடிமைன்னு சொல்லலாம் நான் விருப்பப்படல, ஆரம்பத்துல இருந்தே நீ தான் எனக்கு அடிமை, அதை அடிச்சு நான் சொல்லுவேன் அப்படின்றாங்க. ஆனா அதை எதிர்க்கிறதுக்கு அதை பேசுறதுக்கு கடைசியில வேற வழி இல்லாம ஒத்துக்கிட்டு ஒண்ணும் இல்லை. இப்ப இந்த கூட்டணி அமையறதுக்கு முன்னாடியே நேரடியா போயிட்டு ஐயா எடப்பாடியார் போயிட்டு அங்க கூட்டணி ஓகே, இவர் போய் அவங்க வந்து பேசல, இவர் போயும் பேசல. அதுக்கு முன்னாடி ஒரு இடையில ஒரு ஸ்டெப் ஒன்று இருந்துச்சு. வேலுமணி என்ன செங்கோட்டை என்னன்னு போயிட்டு பார்த்துட்டு வந்தாள் நிர்மலா சீதாராமன் அம்மையார. அதுக்கப்புறம் மேல அங்கெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே ஐயா இங்கேருந்து ஓடி போனாரு. ஏற்கனவே இங்க இருக்கிறவங்க பல பேர் என்ன சொல்றாங்க, அடிமைன்றாங்க. சார் நான் சொல்லல, பாசகவுக்கு அதிமுக அடிமைன்றாங்க. ஆனா அதை ப்ரூவ் பண்ற மாதிரி தானே இருக்கு. அமித்ஷா யாரை கை காட்டுறாரோ அவர் தான் இங்க எல்லாம். எங்களுக்கு ஆளினால் அத்தனையுமே அமித்ஷா தாயா. இது இப்படி ஒரு பொதுச் செயலாளர் இப்படி பேசலாம்? ஒரு பொதுச் செயலாளர் என்ன சொல்லணும்? இன்னொரு முறை அமித்ஷா இப்படி பேசிடலாம், அதாவது யாரு முதலமைச்சர் வேட்பாளர்னு தெரியல, யாராச்சும் ஒருத்தர் வருவாங்க, இல்ல பாசக கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் அமைக்கும், நாங்க இனிமே அவரோட இருக்க மாட்டோம், பாசகவோட அதிமுக கூட்டணியை முறிச்சுக்கும் சொல்றதுல என்ன தப்பு?
சொல்லுங்களேன். ஏ சொல்லித்தான் பாருங்க. நீங்க தான் ரொம்ப தைரியமா புரட்சி தமிழர் பேர்ல மட்டும் வச்சுக்கிட்டா போதுமா? கொஞ்ச நாள் எங்கேயாச்சும் அங்கங்கே காட்ட வேண்டாமா? அதை காட்டாம எவ்வளவு நாள் யாருக்கிட்ட தான் காட்ட முடியும்? அதுதான் எங்களுக்கு ஒன்றும் புரிய மாட்டேன். ஏமாந்தவன் இழிச்சவன் எவனாச்சும் இருந்தான்னா அவனை போட்டு ஏறி மிதிச்சு நம்ம பெரிய ஆள் ஆக்க வேண்டிய ஒன்றும் இல்லை. இப்போ வேலுமணி அண்ணன் RSS கூட உட்காந்து ஒரு போட்டோ எடுத்தாப்புல, மோகன் பகவத் கூட உட்காந்து ஒரு போட்டோ எடுத்தாப்புல. இதுக்கு முன்னாடி தளவாய் சுந்தரன்னு ஒரு சம்பவம் பண்ணார். அந்த சம்பவத்துக்காக ஆளை தூக்கிட்டாயில வைக்கல. அவர் ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு பேரணி ஈரணி, அது சும்மா ரைட்டு ஏரியாவில் கொஞ்சம் பாப்புலராக ஒரு மாதம் ஒரு ப்ரோக்ராம் நடக்குது. அந்த ப்ரோக்ராமில் போயிட்டு நம்மளும் கொஞ்சம் பெரிய ஆள் ஆகிக்கோன்னு நினச்சி போனாப்புல. எங்க கூட இருந்துக்கிட்டு நீ இந்த வேலையை பார்க்குறியா அப்படின்னு சொல்லி அவர் அங்கேருந்து பிச்சு தூக்கி எறிஞ்சாச்சு. வேலுமணி அண்ணனை டச்சாவது பண்ண முடிஞ்சுச்சு. கேட்டா என்ன காரணம் சொல்லுவா தெரியுமா? அப்போ நாங்கள் கூட்டணியில இல்லை, இப்போ நாங்கள் கூட்டணியில இருக்கிறோம். நேற்று சார் இது ரொம்ப அசிங்கமா இருக்கு. இந்த மாதிரிலாம் வந்து ஆளுக்கு தகுந்த மாதிரி நேரத்துக்கு தகுந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஒரு வேலை அதை இது நமக்கு தேவை. RSSக்கு அதிமுகவுக்கு என்ன சம்பந்தம்? தளவாய் சுந்தரன் பண்ண அதே வேலையைத்தானே இப்ப வேலுமணி பண்ணியிருக்காரு. பண்ண முடியுமா? கை வைக்க முடியுமா? இங்கேயே அவ்வளவு பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. ஒண்ணு இல்லை. இந்த கூட்டத்துல எப்படியா எதுக்காக ஐயா இப்பயே சுற்றுப்பயணத்தை போய் பண்றாருன்னா ஒரு பேச்சுக்கு சொல்ற. ஆரம்ப இப்ப போனா எவனும் வரமாட்டாங்க. தனியா போய் நின்று ஐயா தன்னோட மதிப்பு, இவர் சுற்றுப்பயணம் தமிழ்நாடு ஃபுல்லான்றாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாலாம் ஒண்ணு இல்லை. போயிட்டு நானும் இருக்கிறேன், அதான் பிரசன்ஸை காமிக்கிறதுக்கு நான் தான் அதிமுக. அட்லீஸ்ட் கீழே இருக்கவங்கள நம்பி வைப்போமே, நாங்க யார் கண்ட்ரோல்லையும் கிடையாது, என்னாலதான் எல்லாமே நடந்தது. இவங்க போறது முழுக்க முழுக்க அங்கேதான் சொல்லிட்டு போய் திமுக நிறைவேற்றாத வாக்குறுதிகள், நிறைவேற்றாத வாக்குறுதிகள் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் யாரும் முழுசா அவங்க 100% உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டாங்க அப்படிலாம் யாரும் இங்க சொல்ல போறது இல்லை. ஆனா நீங்க இந்த 4 வருஷமா தமிழ்நாட்டுக்காக என்ன பண்ணீங்க அதைத்தானே நியாயமா சொல்லணும். திமுக நிறைவேற்றாத வாக்குறுதிகள் சரி, தாங்கள் என்ன செய்தீர்கள்? உங்களால தமிழ் அதிமுக இந்த 4 வருஷம் தமிழ்நாட்டுல எதிர்கட்சியா தானே இருந்துச்சு. இந்த 4 வருஷம் எதிர்கட்சியா இருந்ததுல அதிமுக தமிழ்நாட்டுக்கு செஞ்சது என்ன? எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இங்கேயும் சரி மேலேயும் சரி, அதாவது மாநிலங்களவையிலையும் சரி, என்னத்தை இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்காக நீங்க செஞ்சிருந்தீங்க? போராடி என்னத்தை வாங்கி கொடுத்தீங்க? வர வேண்டிய நிதி இல்ல, ஒரு பேச்சுக்கு வர வேண்டிய நிதி இல்ல, கொடுக்க அதை தனியா வர வேண்டிய தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய சிறப்பு நிதி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல. ஆனா தமிழ் நிதிக்கு கூட வேணாம்யா. இந்த மும்மொழி கொள்கைன்னு ஒண்ணு இருந்துச்சா இல்லையா? மும்மொழி கொள்கை, அந்த மும்மொழி கொள்கை மூச்சை ஒட்டியல எங்கேயாச்சும்.
எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒரு சின்னதா ஒரு இதையே உங்களால், இது வந்து ஒரு பேசிக், அதாவது ஒரு ஸ்டேட்டோட பிரச்சனை, ஒரு சமுதாயத்தோட பிரச்சனையோ இல்லை வந்து ஒரு தனிப்பட்ட கட்சியினுடைய பிரச்சனையோ கிடையாது, ஒரு என்டையர் ஸ்டேட்டோட பிரச்சனை. அந்த பிரச்சனைக்காக நீங்க செஞ்ச அந்த போராட்டங்கள் என்ன, நீங்க எடுத்த முயற்சிகள் என்ன, எதையாச்சும் விவசாயிகளுக்கு வர வேண்டிய காசு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு வர வேண்டிய காசு, ஏதாச்சும் ஒண்ணு பள்ளிக்கல்வித்துறை முடங்கி கிடந்துச்சு. ஆனா இவ்வளவு ஏப்பா இந்த ஆளுநரோட சரியான சண்டை, சரியான சண்டை. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க முட்டா பயலுக, அந்த திராவிடத்தால தமிழ்நாடு புதஞ்சிருச்சுன்ட்டாங்க. ஒத்துக்கிட்டியல்ல, அதுக்கு எதிர்த்தாப்புல ஏதாச்சும் ஒரு வார்த்தை மறுபடியும் சொல்ற அந்த முருக மாநாடு அந்த இடத்துல உங்களை உட்கார வச்சுக்கிட்டு உங்களுடைய முன்னோடிகள் இதை ஆரம்பிக்கிறதுக்கு காரணமா இருந்தவங்க அவங்கள அசிங்கப்படுத்தினாங்க, வாயை மூடிட்டு பேசாம தான், அதுக்கே உங்களால வாயை திறக்க முடியலையே. அந்த இடத்துல வருத்தமா இருக்கு. நீ வருத்தப்பட்டா என்ன, வருத்தப்படாட்டி என்ன? வருத்தப்படுறதுக்கு நீ என்ன பக்கத்து ஸ்டேட்டுக்காரனா? யோசிச்சு பாரு. உங்க அம்மா அப்பா போட்டு ஒருத்த அடிச்சான்னா திருப்பி அவனை போட்டு அடிக்கணும். அடிச்சாங்க, பட் அதை பார்க்கறதுக்கு தான் கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு. அப்ப நீங்க உங்களை பார்க்காம வச்சு அடிச்சா உங்களுக்கு மனசுக்கு கஷ்டப்படாது, அப்படித்தானே? அப்படி தசா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுல ஐயா சுற்றுப்பயணம் போறாரு. ஐயாவுடைய சுற்றுப்பயணம் நல்லபடியா முடியறதுக்கு உண்மையில நாங்க இறைவனை வேண்டிக்கிறோம். ஐயாவுக்கு எந்த மன கஷ்டமும் மன அழுத்தமும் இல்லாம எப்படி போறாரோ அதே மாதிரியே மறுபடியும் ஐயா திரும்பி வந்துடணும். கண்டிப்பா வந்து அதிமுக செஞ்ச அந்த வீர பராக்கிரமங்களை ஐயா சொல்லுவார். அதிமுக செஞ்ச பராக்கிரமங்களை சொல்வார். ஐயா செஞ்ச பராக்கிரமம் என்ன? அக்கிரமம் தான் நடந்தது. பராக்கிரமம் இல்ல, அக்கிரமம் மட்டும்தான் நடந்திருக்கு. பார்ப்போம் என்னத்தை சொல்லி ஓட்டு கேட்க போறாப்புல, என்னத்தை சொல்லி வந்து இல்ல அவரும் கண்டிப்பா ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் வச்சிருப்பாப்புல. இல்ல இங்கேயும் நிர்வாக சீர்கேடெல்லாம் இருக்கு. இல்லாம எந்த ஒரு அரசாங்கத்திலும் எதுவுமே கம்ப்ளீட்டா 100% ஃபங்க்ஷன் ஆகாது. ஆனா எவ்வளவு தூரம் அதையெல்லாம் சரி பண்றதுக்கான முயற்சிகள் எடுத்திருக்காங்க. அடிபணியாம எதிர்த்து நின்று என்ன தேவைன்றதை வாங்கி தன்னோட மக்களுக்கு அதை வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்றத மட்டும் ஐயா பேசுவாரா அப்படின்றது தெரியல. இது வரைக்கும் ஐயா குரல் கொடுத்தது எவ்வளவு தூரம் யாருக்காக கொடுத்திருக்காரு, அவரை காப்பாத்திக்கிறதுக்காக கொடுத்த குரல் எல்லாம் இங்க கணக்குல சேர்க்க முடியாது. அதனால உங்களை காப்பாத்திக்கிறதுக்கு, உங்க கட்சியை காப்பாத்திக்கிறதுக்கு, அந்த கட்சியில இருக்க பதவியை காப்பாத்திக்கிறதுக்கு, பன்னீர்செல்வம் ஐயாவை அடிச்சு வரட்டுறதுக்கு, அம்மா சசிகலாவை துரத்தி அடிச்சதுக்கு, இதுக்கெல்லாம் நீங்க எடுத்த முயற்சிகளை பத்தி அங்க வெளியில சொல்ல முடியாது. இதை தவிர வேற என்ன செஞ்சாப்புல தெரியல. கண்டிப்பா அவர் ஏதாவது செஞ்சிருப்பாப்புல, அது அத்தனையும் சொல்லுவார். ஆனா பார்த்துக்கங்க, ஐயா வர்றப்ப கூட்டம்லாம் பயங்கரமா கூடுமா. ஏன்னா Z+ பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. அது ஆக்சுவலி பாதுகாப்பு கிடையாது, ஐயாவை பக்கத்துல உட்காந்து உளவு பார்க்குற வேலை. என்னென்ன பண்றாரு, யார் யாரு கூட பேசுறாரு, எங்கே எல்லாம் வந்து அவருக்கு லிங்க் போயிட்டு இருக்கு, எல்லாத்தையும் பக்கத்திலே உட்காந்து இனிமே அதை தனியாக விடக்கூடாது, எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் நம்ம கண்ட்ரோல் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க போல.